பர்கூரில் தேர்தல் விழிப்புணர்வு பேரணி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி 100% வாக்கு நடைபெற வேண்டி தேர்தல் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் பன்னீர்செல்வம் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். பேரணியில் வட்டாட்சியர் திருமுருகன் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர். வாக்களிப்பது வாக்காளரின் கடமை. என் வாக்கு விற்பனைக்கு அல்ல, வாக்களிக்க பணம் கொடுப்பது, வாங்குவது குற்றம் உள்ளிட்ட பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். பொதுமக்களை ஈர்க்கும் வகையில் சீனிவாச பெருமாள் கிராம நடனக்குழுவினரின் தாண்டியா ஆட்டமும், ஓம் சக்தி கொல்லாபுரியம்மன் நாடக சபாவினரின் நாடக கலைஞர்கள் கடவுள்களின் வேடங்கள் அணிந்து தேர்தல் விழிப்புணர்வு நடத்தினர். பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து பர்கூர் பேருந்து நிலையம் வரை சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு இப்பேரணி நடைபெற்றது. பேரணியின் போது வருவாய்த்துறையினர் துண்டு பிரச்சாரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி அனைவரும் வாக்களிக்க வேண்டுமென கேட்டுக் கொண்டனர்.